ஒருவர் என்ன பாவம் செய்தால் எந்த பாவத்தினால் ஏழையாக இருக்கின்றார், ஏழையாக பிறக்கின்றார் என்பதையும், ஏழை பணக்காரராக வழிபாடுகள், மந்திரங்கள், கிருஷ்ணரின் மந்திரங்களையும் வழிபாடுகளையும் பகவத்கீதையின் சாராம்சத்தின்படி நாங்கள் இந்த பதிவினை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். கிருஷ்ணரின் குழந்தைகளே, ஒருவர் வறுமையில் இருந்து விடுபட கிருஷ்ணரின் அறிவுரைகள் மற்றும் வழிபாடுகளை பின்பற்றுவது பயனுள்ளதாக இருக்கும். கிருஷ்ணரின் அறிவுரை, கிருஷ்ண பரமாத்மா கூறும் முக்கிய அறிவுரை, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்பதே ஆகும். நீ உன்னுடைய கடமையை செய்வதில் மட்டுமே கவனம் செலுத்து, அதன் பலனை பற்றி கவலைப்படாதே. உழைப்பின் பலனை பற்றி சிந்திக்காமல் முழு ஈடுபாட்டுடன் கடினமாக உழைத்தால் செல்வமும் வெற்றியும் தானாக வந்து சேரும். ஆசைகளை குறை. செல்வத்தின் மீதுள்ள தீராத ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஆசைகளை குறைத்து மன அமைதியுடன் வாழ்ந்தால் மனமும் வாழ்க்கையும் வறுமையில் இருந்து விடுபட்டதாக உணரும். பக்தி மார்க்கம். கிருஷ்ணரை முழுமையாக சரணடைந்தால் எல்லா துன்பங்களில் இருந்தும் விடுபடலாம். சர்வ தர்மமான பரித்யாய மகமேகம் சரணம் இப்ராஜ என்ற இந்த சுலோகம் அத்தியாயம் 18 இருக்கின்றது. சுலோகம் 66. எல்லா தர்மங்களையும் விட்டுவிடு, என்னையே சரணடைவாயாக, இதன் மூலம் கஷ்டங்கள் நீங்கும்.